சொத்தை பல்லில் இருந்து உங்கள் பல் நட்சத்திரம் போல் மின்ன வேண்டுமா? இன்றே இதனை செய்யுங்கள். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் தனது வாழ்நாளில் பல் முளைப்பது, பற்களில் பிரச்சனை, தொற்று என வாழ்நாளில் ஒரு முறையாவது பல்வலி ஏற்படாதவர்கள் இருக்க முடியாது. வலிகளில் கொடுமையான வலி பல்வலி என சொல்லலாம். இந்த வலி நமக்கு வரக்கூடாது என்றால் இந்த டிப்ஸை செய்யுங்கள். சிறுவயதிலிருந்து நாம் அனைவரும் இனிப்புகளை விரும்பி சாப்பிடுவோம். அதனால் பல்லில் அதிக அளவு பிரச்சனை ஏற்படும். குழந்தைகள் இனிப்புகளை உண்டுவிட்டு வாய் கொப்பளிப்பது போன்ற செயலை நாம் செய்யாததால் அதுவே குழந்தைகளின் எதிர்காலத்தை சீரழிக்கும் ஒன்றாக இருக்கிறது. வாய்க்கு ருசியாக இருக்கிறதே என்று மனம் விரும்பியதை சாப்பிடுகிறோம். இதன் விளைவாக பல் சொத்தை வந்துவிடும் ஆபத்து உள்ளது. பல் சொத்தை என்பது ஒரு விதமான நோய். உலகம் உருண்டை, பூமி சுற்றி கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் எப்படி நாம் உணர்வதில்லையோ அப்படித்தான் பல் சொத்தையையும் நாம் உணர்வதில்லை. நாம் தினமும் நமது முகத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது வாயில் உள்ள பற்களை பார்க்கையில் கருப்பாக இருக்கிறது என்று கடந்து சென்று விடக்கூடாது. முக்கியமான ஒன்றாக ஆரம்பத்தில் எனாமல் போன்ற லேயர் நமது பற்களில் தோன்றும். அதன் பாதிப்பை அடுத்து டென்டின் என்ற பாதிப்பு தொடங்கும். முக்கியமாக இதன் பாதிப்பு என்பது நமது பற்களில் குழி போன்று தோன்றும். அதன் மூலம் நாம் உண்ணும் உணவு என்பது அதில் சிக்கிக் கொள்ளும். இதனால் எதிர்பாராத நேரங்களில் கடுமையான வலிகள் ஏற்படுத்தும். இதனால் நம்மில் பலரும் அந்த பற்கள் பக்கம் உணவு ஏதும் எடுத்துக்கொள்ளாமல் அந்த பக்கம் உள்ள பற்களுக்கு எந்த வேலையும் கொடுக்காமல் இருந்து வருகிறோம். இதனை நாம் கவனிக்க தவறிவிட்டால் இதற்கு அடுத்த லேயரான பல்புக்கு சொத்தை பரவும் போதுதான் வலி என்ற ஒன்றை நாம் முதலில் அனுபவிக்கிறோம். பல்வலி என்பது இரவு நேரத்தில் தோன்றும். இதனால் நமக்கு காய்ச்சல் வரும், தூக்கத்தை இழந்து விடுகிறோம். இரவில் படுத்துறங்கும் போது வலி அதிகமாகும். பெரும்பாலானவர்கள் வலியைத்தான் தொடக்க நிலை என்றே கருதுகிறார்கள். அவர்களை பொறுத்தவரை வலி என்பது இதுதான் முதல் முறையாகும். மருத்துவமனைக்கு சென்றால் பரிசோதனை செய்யும் மருத்துவர்கள் பல்லின் தன்மையை கண்டு பல்லை பிடுங்குவது மற்றும் பல்லை சுத்தம் செய்தல் என மொத்தமாக இருபதாயிரம் வரை பணத்தை கொடுத்து வருகிறோம். இந்த வலி எல்லாம் அனுபவிக்காமல் இருக்க நாம் தான் பல்லை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சொத்தை வருவதற்கு காரணம் இனிப்புதான் என பலரும் நினைக்கிறோம். ஆனால் நாம் பழக்க வழக்கத்தில் எடுத்துக்கொள்ளும் உணவு வகைதான். இதனால் எந்த உணவும் சாப்பிடக்கூடாது என நினைக்க வேண்டாம். பல்லை தினமும் இரண்டு மூன்று முறை துலக்க வேண்டும். காலை மற்றும் இரவில் தூங்கும்போது கண்டிப்பாக துலக்க வேண்டும். பிரஷில் பற்பசைகளை விளம்பரத்தில் காட்டுவது போல் அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் குறைவாக எடுத்துக்கொண்டு துலக்க வேண்டும். அதிக நேரமாக மூன்று நிமிடம் வரை எடுத்துக்கொள்ள வேண்டும். முற்றிலுமாக சொத்தை பல்லை நீக்க நமது வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு சீரமைக்கலாம். மிளகுத்தூளுடன் உப்பு சேர்த்து பல் தேய்த்தால் பல்வலி, ஈறுவலி குணமாகும். பப்பாளி பால் ஈறுகளின் வலி வீக்கம் குறையும். பல் துலக்கிய பின் ஒரு நெல்லிக்காயை நன்கு மென்று சாப்பிட்டால் பல்வலி சரியாகும். தினசரி ஆயில் புல்லிங் செய்தால் வைரஸ், பாக்டீரியா தொற்றிலிருந்து விடுபடலாம். ஒரு பல் பூண்டு அல்லது கிராம்பை நசுக்கி சொத்தை பல்லில் வைத்தால் வலி குறையும். கருவேலம் பட்டையால் பல் துலக்கினால் பல்லின் தன்மை உறுதியாகும். ஈறுவலி இருந்தால் வெங்கையா சாறை பஞ்சில் நனைத்து வைக்கலாம்.
கோவை பழம் சாப்பிட்டு வந்தால் பல் பலப்படும். இந்த டிப்ஸை பயன்படுத்தி நமது சுகாதாரத்தை மேம்படுத்தி ஆரோக்கியமாக வாழலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.